இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம செடிகள் பற்றிய சுவாரஸ்யமான 25 விடுகதைகளை பார்க்கலாம். பச்சையாய் விரிஞ்சிருக்கும், பருவம் கழிந்தால் மணிகள் குவியும், அது என்ன? நெற்கதிர். பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு, நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு, அது என்ன? தேயிலை செடி. ஏறாத கொடியிலே 7000 மணிகள், அது என்ன? கேழ்வரகு கதிர். குனிந்து பூ பூக்கும், நிமிர்ந்து காய் காய்க்கும், அது என்ன? எள் செடி. மேலேயும் கீழேயும் மண், நடுவிலே அழகான பெண், அது என்ன? மஞ்சள் செடி. இவள் இலைகள் தட்டு போல் இருக்கும், அதில் சொட்டு தண்ணி ஒட்டாது, அது என்ன? தாமரை செடி. மாடி மேல் மாடி கட்டி குடியிருக்கும் மனிதனை தொட்டால் குத்திடுவான், பட்டால் கீறிடுவான், அவன் யார்? கள்ளிச்செடி. சித்தூர் சிறுமணலிலே காய்க்கும் கத்திரிக்காய், கூட்டி பார்த்தால் கொம்புக்கு 30 காய், அது என்ன? காப்பி செடி. தொட்டுவிட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல்கள், அது என்ன?
தொட்டால் சினுங்கி செடி. மண்ணில் துளிர்த்து பூக்காமல் காய்க்காமல் மாலையாகும் மருந்தாகும், அது என்ன? அருகம்புல். பச்சை பச்சையாய் இலைகள் இருக்கும், இலைகளுக்குள்ளே தயிர் சாதம் இருக்கும், அது என்ன? கற்றாழை. கந்தல் துணிக்காரி முத்து பிள்ளைகள் பெற்றாள், அவள் யார்? சோளக்கதிர். அத்தான் இல்லாத அத்தான், அது என்ன அத்தான்? முடக்கத்தான். கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும், அது என்ன? வேர்க்கடலை செடி. இவள் பிள்ளைகள் பார்த்தால் பசப்புக்காரி, சுவைத்தால் கசப்புக்காரி, அவள் யார்? பாகற்கொடி. காவல் காக்கும் ஆனால் நாயல்ல, காலை கடிக்கும் ஆனால் செருப்பல்ல, அது என்ன? முள்செடி. உச்சியிலே பூவிருக்கும், ஊரணி கரையில் இருக்கும், வெள்ளம் புரண்டு வரும், அவரை வீழ்த்த முடியாது, அது என்ன? நாணல் புல். குங்கும நிறத்தில் பூ பூக்கும், கொள்ளுக்காய் போல் காய் காய்க்கும், அது என்ன?
கொளிஞ்சி செடி. பல்லில்லாத வெள்ளையன் காட்டிலும் மேட்டிலும் வாய்விட்டு சிரிக்கின்றான், அவன் யார்? பருத்தி செடி. வெள்ளைக்காரன் தோட்டத்திலே மேலே பச்சை கீழே வெள்ளை, அது என்ன? முள்ளங்கி செடி. பார்த்தால் பச்சை கிளி, கொஞ்சம் எடுத்து கையில் அரைத்து வைத்தால் சிவந்த கிளி, அது என்ன? மருதாணி செடி. எங்க வீட்டு தோட்டத்திலே ஒரு கால் 4 கீத்து ஒரு பந்தல், அது என்ன? அரைக்கீரை. செடிக்கு 8 காய், இலைக்கு 8 முள்ளு, முட்டை போல் வயிறு, தலைக்கு குடை பிடித்திருக்கும் காய், அது என்ன செடி? கத்திரிக்காய் செடி. இவன் கண் கவரும் மலரை தந்திடுவான், ஆனால் இவனை தொட்டால் குத்திடுவான், அவன் யார்? ரோஜா செடி. கன்று நிற்க கயிறு மேயுது, அது என்ன? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதை கூறும் சரியான செடி என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விடுகதைகளுடன் சந்திப்போம்.